காலை வணக்கம். பாதுகாப்பார் நெருக்கடியில், பதில் தருவார் ஆபத்திலே. பாதுகாப்பார் நெருக்கடியில், பதில் தருவார் ஆபத்திலே. துணையாய் வருவார், உதவி செய்வார். துணையாய் வருவார், உதவி செய்வார். கைவிடார் இயேசு கைவிடார், கைவிடார் இயேசு கைவிடார். ஆமாங்க, ஒரு அன்பு மகன் டயர்டா சோர்ந்து போய் வந்து உட்கார்ந்தானா. அப்பா அவனிடத்துல போய் கேட்டாரா, மகனே ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கேன்னு. மகன் சொன்னானா, அப்பா தோட்டத்தில் ஒரு பெரிய கல் இருக்குல்ல, அதை எப்படியாச்சும் ஓரமாக தள்ளிடணும்னு நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன்ப்பா, புஷ் பண்ணி பார்த்துட்டேன், என்னால் முடியலை, இதுக்கு மேலே எனக்கு பலன் இல்லைப்பா, என்னால் முடியாது அப்படின்னு கவலையோடு சொன்னானா. அவங்க அப்பா சொன்னாரா, மகனே நீ ஏன் கவலைப்படுற, அப்பா நான் உன் கூட வரேன், நான் உனக்கு உதவி செய்கிறேன்ப்பா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கல்லை தள்ளுவோன்னு சொன்னாராம். ரெண்டு பேரும் தோட்டத்துக்கு போனாங்களாங்க. இப்போ அப்பாவும் மகனும் சேர்ந்து அந்த பெரிய கல்லை ஈஸியாக உருட்டி ஓரத்துக்கு தள்ளிட்டாங்களாங்க. ஆமாங்க, இந்த காலை வேளையில நீங்களும் ஏதோ ஒரு பிரச்சனையோட இல்லை ஏதோ ஒரு சேலஞ்சோட போராடி கொண்டு இருக்கிறீங்கல்ல. எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், அதை புஷ் பண்ண பார்க்குறேன், ஓவர் கம் பண்ண பார்க்குறேன், என்னால் முடியல, இதுக்கு மேலே எனக்கு பலன் இல்லை, இதை என்னால் ஜெயிக்க முடியாதுன்னு சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்களா? ஏசப்பா உங்களை பார்த்து தாங்க சொல்றாரு, மகனே மகளே பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்னு சொல்றாருங்க. ஆமாங்க, இனி நீங்க அந்த ப்ராப்ளமோடையோ சேலஞ்சோடையோ தனியா போராட வேண்டியதில்லைங்க. ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்ய போறாரு. ஏசப்பாவோட உதவியோட அதை ஈஸியா புஷ் பண்ணி ஓவர் கம் பண்ணி ஜெயம் பெற்றவர்களாய் நிக்க போறீங்க. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, லைஃப்ல ஏதோ ஒரு பிரச்சனையோட இல்லை ஏதோ ஒரு சேலஞ்சோட ஆண்டவரே அப்பா ரொம்ப போராடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே, இதுக்கு மேலே எனக்கு பலன் இல்லை, இதுக்கு மேலே இதோட என்னால் போராட முடியாதுன்னு ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் நோக்கி பார்ப்பீராக. பயப்படாதே, நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொன்னீரே அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா இந்த ப்ராப்ளம், இந்த சேலஞ்சை புஷ் பண்ண, ஓவர் கம் பண்ண உதவி செய்யுங்க ஏசப்பா, உதவி செய்யுங்க ஏசப்பா. உம்மாலே கூடாதது ஒன்றுமே இல்லை தகப்பனே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் ஆண்டவரே. அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க கொடுக்க போகிற ஜெயத்திற்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.